நாங்கள் எல்லாம் இப்போ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில கடந்து வர திரைப்படங்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு மிகவும் பிடிச்ச பாடல்களாக இருக்கட்டும், சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இவ்வாறான வளங்கள் எல்லாம் சொல்லப்படாத அளவுக்கு மிகவும் நுண்ணியமான உணர்வுகளை, இதுவரைக்கும் யாரும் பேசாத உணர்வுகளை கூட கவிதைகள்ல நிறைய கவிஞர்கள் ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில மனுஷ்யபுத்திரன் இடமும் இருப்பும் அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல இறந்தவனின் ஆடைகள் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து ரொம்பவே அழகான ஒரு உணர்வு பூர்வமான கவிதை இருக்கு. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு மனதுக்கு ரொம்பவும் பிடிச்ச நம்ம நேசிச்ச ஒரு நபர் இருந்திருப்பாங்க. அவங்க இறக்கின்ற பொழுது வந்து அவங்களுடைய ஆடைகளை என்ன செய்யறது அப்படின்றது தொடர்பான ஒரு பெரிய ஒரு குழப்பம் நம்மளுக்கு இருக்கும். அவங்களுடைய இறப்பு நம்மளுக்கு ஒரு மிக பெரிய ஒரு துயரத்தை தந்தாலுமே கூட அவங்களுடைய ஆடைகளை நாங்க என்ன செய்யறது, அப்படியே வச்சிருக்கிறதா, இல்லை யாருக்கு சரி தானமாக கொடுக்கிறதா, இல்லை எரிச்சு விடுறதா, இல்லை அவங்களுடைய நினைவாகவே வச்சிருக்கிறதா, அப்படி நிறைய குழப்பங்கள் வரும். இந்த முடிவுகள்ல ஏதாவது ஒரு முடிவை நாங்கள் எடுத்தாலுமே கூட அது தொடர்பான உறுத்தல்கள் நாங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு சூழலை மனுஷபுத்திரன் ரொம்பவே அழகாக சொல்லியிருந்தார். அதை நான் படிச்சு வியந்த ஒரு கவிதை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கவிதையை நான் இன்றைக்கு உங்க எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்றேன். இறந்தவனின் ஆடைகள். இறந்தவனின் ஆடைகள். இறந்தவனின் ஆடைகளை எப்படி பராமரிப்பதென்றே தெரியவில்லை. இறந்தவனின் ஆடைகளை அத்தனை சுலபமாக அணிந்து கொண்டு விட முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே அதற்காக நாங்கள் காத்திருந்தது போலாகிவிடும். அவை இறந்தவனின் இடத்தில் இருந்துவிட்டு போகட்டும் என்றிருக்க இயலாது. இறந்தவர்களோடு அவ்வளவு இயல்பாக மீண்டும் உறவுகள் என்பது எங்களுக்கு சாத்தியமில்லை. தானமென கொடுக்கலாம் எனில் இறந்தவனின் சாயல்கள் எதிர்பாரா இடங்களில் எதிர்பாரா உடல்களிலிருந்து நம்மை நோக்கி வரும். இறந்தவனின் ஆடைகளை அழித்து விடலாம் தான். இறந்தவனை திரும்ப திரும்ப அழிக்க கைகள் நடுங்குகின்றது. இறந்தவனின் ஆடைகள் ஆடைகள் போலில்லை. இறந்தவனின் ஆடைகள் ஆடைகள் போலில்லை. அது இறந்தவனின் தோலாகவே இருக்கிறது.